Hi friends, welcome to Cooking with Rishmi. நாம் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு நம்மள்ட்ட அரை லிட்டர் பாலும் 15 மினிட்ஸ் டைமும் இருந்தால் போதும். சூப்பராக இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சிடலாம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துருவோம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேங்க. அடுப்பு இன்னும் ஆன் பண்ணலை. இதில் நான் அரை லிட்டர் தண்ணி விடுறேன், அதாவது ஒரு கப் தண்ணி விடுறேன். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கப் தண்ணிக்கு அரை கப் சுகர் கரெக்டாக இருக்கும். இந்த சுகரை தண்ணியில் நல்லா கலந்து விடுவோம். சுகர் நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், சுகர்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நான் ஃபுட் கலர் சேர்க்குறேங்க. எல்லோ கலர் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் 2லேருந்து 3 சொட்டு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இப்போ ஃபுட் கலர் சேர்த்தாச்சு. தண்ணி ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வரணும், அந்தளவுக்கு கொதிச்சா போதும். ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம கொதிக்க விட தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேவருக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்குறேங்க. ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை கலந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இதில் அரை லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். நீங்கள் பசும்பால், ஃபுல் க்ரீம் மில்க் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து பசும்பால் தான் எடுத்திருக்கேன். கப் மெஷர்மெண்ட்டுக்கு 2 கப் வந்து நான் பால் எடுத்திருக்கேன். அதில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் பாலை மட்டும் அப்படியே மிச்சம் வைக்கிறேங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இந்த பாலை நல்லா கலந்து விடுங்க. பால் நல்லா வந்து பாயில் ஆகணும். பால் இங்கே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். நான் பேலன்ஸ் வச்சுருக்க பாலில் 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேங்க. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். 4லேருந்து 5 ட்ராப் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நான் வாசனைக்காக ஏலக்காய் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாலும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்கள், பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேங்க.
சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஆடைகளை பால் கூட நல்லா சேர்த்து விடுங்க. அப்போ தான் நல்லா ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு தடவை கலந்துட்டு சேருங்க. இந்த பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் கை விடாமல் நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். பால் நல்லா திக்காக ஆரம்பிக்கும். நீங்கள் சரியாக கலந்து விடாமல் விட்டுட்டிங்கன்னா கட்டி கட்டியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் தொடர்ந்து கலந்து விட்டுகிட்டே இருங்க. பாருங்கள், பால் முன்னைக்கு இப்போ ரொம்பவே திக்காக இருக்குது. ஓரங்களை பால் கூட நல்லா எடுத்து விடுங்க. இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கையால் ஒரு கோடு போட்டிங்கன்னா அந்த கோடு நல்லா தெரியணும். இதுதாங்க கரெக்டான பக்குவம். பால் இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நான் ரஸ்க் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் ரஸ்க்குக்கு பதிலாக பிஸ்கட் கூட யூஸ் பண்ணலாம். நம்ம வீடுகளில் வழக்கமாக யூஸ் பண்ணுற மில்க் ரஸ்க் தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸில் நம்ம வந்து இந்த ரஸ்க்கை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் லேயர் வந்து நம்ம ரஸ்க் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே எடுத்து வச்சுருக்க சுகர் சிரப் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா ரஸ்க்கு மேலேயும் படுற மாதிரி சுகர் சிரப் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க மில்க் அப்ளை பண்ணிக்கலாம். மில்கை எல்லா ரஸ்க்கு மேலே படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா திக்காகவே அப்ளை பண்ணுங்கள். அடுத்து நம்ம இன்னொரு லேயர் வந்து ரஸ்க் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா ரஸ்க்கும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே முன்னாடி அப்ளை பண்ண மாதிரியே சுகர் சிரப் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்க மில்க்கையும் அப்ளை பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்க எல்லா மில்க்கையும் இது மேலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு திக்காக இருக்கோ அந்தளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கும். இதுக்கு மேலே நான் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் பிஸ்தா சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு என்ன ட்ரை நட்ஸ் விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் இருக்கணுங்க. இப்போ மூடி போட்டாச்சு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரொம்பவே சிம்பிளான அட் the same time ரொம்பவே டேஸ்ட்டான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே மேலும் டெக்கரேஷனுக்காக மெல்லிய ஸ்லைஸாக கட் பண்ண பிஸ்தா கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இதை இப்போ கட் பண்ணிவிடுவோம்.
பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது பாருங்கள். இதை சாப்பிடும்போது ஒரு கேக் சாப்பிட்ற ஃபீலிங்கே இருக்காதுங்க, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற ஃபீலிங் தான் கிடைக்கும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த டெசர்ட் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பெருசாக பொருள் எதுவும் தேவையில்லைங்க. அரை லிட்டர் பாலும் ரஸ்க் இருந்தால் போதும். கண்டிப்பாக ஒரு ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.